நண்டு 700. ஓ.
வணக்கம். நாங்க இன்றைக்கு எங்க வந்திருக்கோம்டா, பலாலியில வந்திருக்கோம். ஏன் வந்திருக்கோம்டா, இன்றைக்கு ஏல முறையில மீன்கள் விற்பனை செய்யற இடம், கிலோ கணக்கிலே மீன்கள் விற்பனை செய்யற இடம், அதுதான் பார்க்க வந்திருக்கோம். வாங்க.
பலாலியில் வீட்டு திட்ட வீடுகள் கட்டப்பட்டு கொண்டிருக்குது.
சின்ன ஒரு காட்டம். நாங்க எங்க வந்திருக்கோம்னா, பலாலி அண்டனிபுரத்துல மீன்கள் ஏல விற்பனை முறையில செய்யறதுக்கு பார்க்க வந்திருக்கோம். இங்க வந்தா அந்நியாக்களை ஃபுல்லா சூடா மீன் தான் நம்மகிட்ட இருக்குது.
பெரிய மீனை சந்தையை கொண்டு வரீங்க.
கொண்டு வருவீங்க. உங்களுக்கு கொண்டு போக முடியல எப்படியே மீன்கள்?
சூடாக தானே போனாங்க.
சூடைக்கு என்ன புரியுமா போறதோ?
நாங்க போய் தூண்டிக்கு தான் இதை எடுக்கிறோம். பெரிய தூண்டி, பெரிய மீன்.
இதை கொண்டு
பின்ன மதியம் போலாம் வருவோம்.
இது பெரிய மீன் தூண்டிலுக்கு தானே ஒன்னையாக்கள் பிடிச்சு கொண்டு வந்திருக்கிறோம். மீன் தூண்டில்.
இது சந்தையில விக்கிறது. இப்ப நாங்கள் 20 கிலோ எடுத்துக்கொண்டு பெரிய தூண்டிக்கு போறது. மதியம் தான் பெரிய மீன் வரும். அரக்குலா, திருக்க, பேரை.
அப்ப நீ திருப்பி மதியம் போப் போறீங்க?
இப்ப வலிக்கிற போறோம்.
இது இந்த சூடியா எடுத்துக்கொண்டு
போப் போறீங்க. இது எவ்வளவு இப்ப போகுது கிலோ? சூட.
தெரியாது.
150, 300.
நேற்று?
நேற்று ஞாயிற்றுக்கிழமை எங்களை தொழில் இல்ல. என்ன?
அப்ப சனிக்கிழமை எவ்வளவு போனது?
சனிக்கிழமை 160.
160. அடிக்கிற பெட்ரோல் மண்ணெண்ணெய் காணுமே.
கூட பட்டாதான்.
வராது. பஞ்சான் வேப்பான் தொழில்.
100 கிலோ பட்டால் பெருசா எங்களுக்கு மிச்சம். 100 கிலோ பட்டா 16,000 ரூபாய் காசு, என்ன காசு, தட்டு காசு. அவைய ரெண்டு பேரும் தட்டு காசு. அவைய ரெண்டு பேருக்கு.
அப்ப நீங்க எத்தனை பேர் போறீங்க? தனியே தான்.
ஓ, தனியா தான்.
அப்ப நீங்க எல்லாம் தட்டி கொடுக்க வந்து நிக்கிறீங்க.
நாங்க மூணு பேரும் தூண்டிக்கிறோம். எங்களுக்கு எடுத்து போடுவோம், பெரிய எடுத்து போடுவோம்.
இந்த மீனுக்கு ஏல விற்பனை இப்ப நடக்க போகுது, என்ன விலை போகுதுன்னு பார்ப்போம். கேட்ட விலையிலையும் சூட மீன் தான் தெரியுது, பெரிய மீன் இன்னும் காணையில. இங்கால சீலா இருக்குது. ஒவ்வொரு காத்துக்கு இப்ப என்ன காத்து அடிக்குது?
சோளம்.
இது கூட இது மாறி வந்ததான் நண்டு வேற படுத்து வரை போவாங்க.
இப்போ சூட மட்டும்தான்.
அதாவது தூண்டிக்கெல்லாம் போவாங்க அதான் கொட்டியா.
இங்க ஒரு அண்ணா கடலால வந்து நிக்கிறேன். என்ன மீன் அண்ணா இதுகள்?
இது வந்து இது கும்பலாங்க.
ஓ.
பூச்சக்கண்ணி. கும்பலா. இது கும்பலா.
ஆ.
அது அங்கால வாழை கிடக்கு, வாழை சீலா கிடக்கு.
வாழை மற்ற இது சூர மீனே.
இல்ல, சீலா கிடக்கு.
ஒரு சூரி.
சீலா சூரியா.
ஓ.
ஒரு சூரி.
அண்ணையாக்களுக்கு பெரிய மீனுக்கு போனீங்களா இல்ல நீங்களும் சூடைக்கு தான் போனீங்களா?
பெரிய பெருசாந்து பெரிய வரைக்கும் போயில.
கும்பலா கும்பலா சீலா வாழை பிடிக்க வேலை.
என்னென்ன?
தாண்டுதான்.
கூட ஏற்றி போட்டு தாண்டு.
மூன்றாவது போட்டு போய் மூன்று போட்டு போய் ஒரு போட்டுல ஏத்துற மீன் ஐயா.
ஓ.
பட்டு நேற்று ஒரு போட்டு போனதாம். போய் சூடப்பட்டோன்னு மற்ற போட்டு போய் இப்ப இந்த அடுத்த போட்டு போய் ஒரு போட்டு வரை.
அந்த போன ஓட்டு தான் மணி.
இது வாழை.
இங்கே தேடி போன ஓட்டு தான் மணி.
தேடி போனது ஏத்த போனதுதான்.
ஏத்த போனதோ?
இப்படி வச்சுருங்க.
நீ எங்க அடிக்க போற சும்மா இல்லாத.
இது ஷீலா மீன் ஒண்ணு.
சீலா.
நலகுமாரையும் விசாரிச்சோம் சொன்னார் வீட்டுக்காரர் ராத்திரி.
போட் ஒன்று கடல்ல இருந்து வந்து ஒன்று இருக்குது கரைக்கு. இந்த அண்ணையாக்களுக்கும் சூடாக தான் நம்பிட்டு இருக்கு. எல்லாரும் சூடாவிலே கொண்டா தானே போடுறீங்க? ஆனா மீனை காணவும் இல்லை உங்களுக்கு.
இல்லாம இருக்கிறது.
என்ன காசா என்ன காசை கணக்கு பார்த்தா அரை கைவாசி வரும். அங்கே சில நேரம்
அதே மாதிரி அது
10 லிட்டர் மண்ணுன்னா 3500. இதுல ஒன்று இல்லைன்னா 10 கிலோ வந்தால் நட்டம் தானே.
அது சரி.
ஒரு நாளைக்கு படும், ஒரு நாளைக்கு படாது.
வெறும் தொழில்களுக்கு போகிறாண்டா 30 லிட்டர் 40 லிட்டர் எண்ணெய் பறக்கும் இருக்கா போய் வரைக்கும். அப்போ வேண்டியதுக்கு கட்டாது அந்த மீன் வாழ் பிடிச்சி. இங்கே விலையும் அப்படி. சூடை பிடிச்சா சூடைக்கு 150 போகுது, 140 ரூபா.
இது எத்தனை எவ்வளவு தூரத்துக்கு போவீங்க சூடா பிடிக்க?
இது 1.5 கிலோமீட்டர்.
2 கிலோமீட்டருக்கு மேலே போவோம்.
போகணும்.
ஓ.
அப்ப இன்றைக்கு காலம் போயிட்டு உடனே வரதா இல்லாட்டி நேற்று போயிட்டு இன்றைக்கு வர்றதா?
இல்லை, இரவு 12 11 மணிக்கு அப்படி போகணும்.
அப்படி போயிட்டு
போனால் இப்போ வரைக்கும்.
எத்தனை பேர் போடுறீங்க?
இங்கே 2 பேர் போகிறோம்.
அப்ப நீங்க போயில?
ஆ.
நீங்க போட் ஓனரோ?
இல்லை இல்லை, நாங்கள் கூலிக்கு தட்ட வந்தது ஒன்று பில்லை பின்ன நிற்கிறோம்.
சரி என்ன, நன்றி.
ம்.
இந்தியால என்னென்ன இருக்குன்னு பார்க்க போவோம். இங்க மீன்களை உயிரோட இருக்கு ராமணன். இது எடுத்து பாரு, உயிரோண்டு செத்துட்டு அப்ப சும்மா உலகி இருந்ததா?
உள்ளுக்கு நிற்கிது.
உயிர் இருக்கு. இந்தியால வந்தா இந்தியாலயே மண்ணையாக்கள சூடதான். கடலுக்குள்ள நடந்து இஞ்சால இது துறா மாதிரி செய்திருக்குது. கரங்கல்லால போட்டுகளை வந்து அலையல் வந்தா கொண்டு போகாத மாதிரி செய்திருக்கணும். உங்க அதால போய் அங்கால என்ன இருக்குதுன்றா பார்க்க போறோம். போட்டுகள் வந்து ஒன்று இருக்குது. இங்க இதுல பார்த்தா இந்த கடல்கள் இருக்க சிப்பியல், இந்த சோயல் சொல்றது மட்டி எல்லாம் ஒன்றும் சேர்த்து சேர்த்து கரையில போட்டு கிடக்குது. இதுல நண்டு ஒன்று நிக்குது பாருங்க, தெரியுதோன்னு தெரியல. இப்போ தொழிலுக்கு போயிட்டு போட் வந்து ஒன்று இருக்குது. ஒரு போட் போய் கொண்டிருக்குது, ஒரு போட் இங்க வந்து கொண்டிருக்குது கரையை தேடி. இந்த போட் வந்து தூண்டிலுக்கு போகுது. அந்த அண்ணா சொன்னார் அப்போ ஃபர்ஸ்ட் வீடியோவில் நீங்க பார்த்து தெரியும். அந்த போட் தூண்டிலுக்கு போய் கொண்டிருக்குது. எத்தனை போட் கடலுக்கு போகுது, எத்தனை போட் கடல்ல இந்த வருதுன்னு பாருங்க. பார ஸ்பீட்டில் பாருங்க. ஒன்றும் இல்லாட்டி ஸ்பீட்டாக வரணுமாம், ஏதாவது இருந்தா சிலவா வரணுமாம். இப்போ இதே தூண்டிலுக்கு போகுது போட்டுகள் சூடை எடுத்துக்கொண்டு. பெரிய நட்சத்திர மீன் வலையில மட்டும் செத்துட்டு நினைக்கிறேன். பெரிய ஒரு சிவத்த நண்டு ஒன்று செத்து கிடக்குது. திருக்க மீன் வெட்டுறதுக்கு அண்ணையாக்கள் கொண்டு வந்து வச்சிருக்கீங்கன்னா இதெல்லாம் தொடங்கிட்டுது.
1100. இங்க விட்டது முடியாதுதான் தங்க. 1150, 200, 1200.
2500, 2800, 2800, 2800, 2800, 2800, 2900, 3000, 3100, 3100, 3200, 3200, 3300, 3300, 3300.
நாங்களும் கேட்போமே.
850, 1550, 1000.
800, 800, 500, 600. சரி, 500 அப்படி கேட்டோம்.
இந்த மீனுக்கு ஏல விற்பனை இப்ப நடக்க போகுது, என்ன விலை போகுதுன்னு பார்ப்போம்.
என்னது?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே.